Mahendra Singh Dhoni I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிளம்ப போறார். ரீசெண்டாக ஒரு நல்ல சோர்ஸ் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு எவனாவது சொன்னால் தயவு செய்து நம்பாதீங்க. இப்போ வந்து ஒரு காலையிலேருந்து என்ன கிளம்பி போயிருக்குது அப்படின்னா வந்து ஒரு செய்தியாக அப்படியே பூகம்பமாக மகேந்திர சிங் தோனியோடைய க்ளோஸ் சோர்ஸ் சொல்லியிருக்காங்க, அவருடைய ஃபேரவலுக்கு ரெடி ஆயிட்டாரு, இதுக்கு முன்னாடி இப்படின்னாங்க அப்படின்னாங்க, இல்லவே இல்லை, இந்த தடவை கன்ஃபார்ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தன்னுடைய ஐபிஎல் கரியரை முடிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாருன்னு சும்மா அவங்க இவங்கெல்லாம் சொல்லலை, முக்கிய கிரிக்கெட் ஜேர்னல்ஸை சேர்ந்த சில பேரே வந்துட்டு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்குது வலைத்தளங்கள்ல. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட மிக முக்கியம் அது உண்மையா பொய்யான்றதையும் சொல்ல போகிறோம். Boys and girls and my dear buddies, hi from Bala. So I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, இல்லை இல்லை ஐபிஎல் வரப்போகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அது ஒவ்வொரு வருஷமும் என்ன அப்படின்னா, ஏங்க இந்த வருஷமும் தோனி விளாடுவாரா, அதை விட ஐயோ தோனி இந்த வருஷம் ப்ளீஸ் ரிட்டையர் ஆயிடக்கூடாது அப்படின்னு பல பேர் கெஞ்சுவதாகவும் பல பேர் வந்து கோயிலுக்கு போய் கும்பிடுவதாகவும் தான் இருக்கும். அப்படிப்பட்ட வகையில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மகேந்திர சிங் தோனி வரமாட்டாருன்ற எதிர்பார்ப்புகள் ஏன் அதிகமாக நிறைய பேருக்கு வருதுன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை பொறுத்த வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்குது, அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அவர் விளாடாமல் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பட் நம்ம ஐபிஎல் வரலாறை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சில லோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு தலைவன் எந்திரிச்சு வந்திருக்காப்புல. அது ஒரு பக்கம் வச்சிருவோம். இன்னொரு பக்கம் ஃபிசிக்கலாகவும் வந்துட்டு அவர் ரொம்ப அந்த ஃபிட்னஸை கொஞ்சம் லூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் அவர் சிங்கிள்ஸ் டபுள்ஸ்லாம் ஓட மாட்டேங்கிறாரு பெருசாக, இந்த நீ நிகில் இருக்குது, இப்படிலாம் வந்து பல விஷயங்கள் ஆடப் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறனால எல்லாருக்கும் இந்த டவுட் வருது. இந்த டவுட்டுக்கு வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது, கண்டிப்பாக வந்து இது இருக்கலாம். Because Mahendra Singh தோனியோடைய அந்த ஹெல்த் அண்ட் ஏஜ் இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கரெக்ட், நியாயமான சந்தேகம். பட் ஆனால் இந்த க்ளோஸ் சோர்ஸ் சொல்லியிருக்கு அவர் வரமாட்டான்னு சொன்னா தெரியுமா, அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பொய். ஏன் அப்படின்னா தோனி அவர்களுடைய இந்த க்ளோஸ் சோர்ஸ்னு இவங்க யாரை சொல்றாங்களோ யாருக்குமே தெரியாது. வீட்டில் அவர் கூடயே இருக்கிறார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வேணா தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் எப்போ அப்படின்னா ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஆக்ஷன் வரதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் முடிவு பண்ணுவார்ல, அன்னைக்கு தான் சொல்லுவார் ரைட் ஓகே அப்படின்னு. அதை பொறுத்து அவர் யார்ட்டையுமே வாயை திறக்க மாட்டார். அதுதான் வந்து மகேந்திர சிங் தோனி. இத்தனை வருஷம் நம்ம பார்த்த தோனி அவர் தான், அதே தான் இந்த வருஷமும். இது வரைக்கும் அவர் யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டார். இவனுங்க எல்லாம் க்ளோஸ் சோர்ஸ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பொய்யை அள்ளி விடுறாங்க, தயவு செய்து நம்பிடாதீங்க. இதை முதல்ல உடச்சாச்சா, ரைட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிளேயராக மேபி இவங்கெல்லாம் சொல்றதுபடி உண்மையாகவே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம், இந்த ஒரு பெரிய ஃபேர்வெலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு Mahendra Singh Dhoni, physically and mentally வந்து தன்னை வந்து எப்படி இருக்கிறாரு என்னன்றதை அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறாரு அப்படின்னா சொல்றாங்க. அது நடக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஆனால் இவங்க சொல்ற இந்த க்ளோஸ் சோர்ஸ் மூலமா நியூஸா வந்திருக்குன்னு சொல்றது பொய். அது வந்து எந்த வகையிலையும் வந்து நம்ம ஒத்துக்கவே கூடாது. ஏன்னா தோனியோட அந்த அந்த பாண்ட் அப்படி வச்சிருக்கிறவர் யாருக்குமே எங்கேயும் கசியாத மாதிரி.
பட் இந்த செய்திகள் ஏன் வருது, இதோடைய பின்னணி என்னன்னு நம்ம இந்த வீடியோட ஆரம்பத்தில் பேசணும்ல. அது என்ன அப்படின்னா, ஜென்ரலாகவே அந்த ஒரு cricket season and non season டைம்னு இருக்கும் ஒரு காலத்தில். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் சீசன் அண்ட் நான் அப்படின்னு சொல்லும்போது திரும்ப சீசன் ஆரம்பிச்சிடும். இந்த நான் சீசனுங்கிற வார்த்தைக்கு இடம் கிடையாத மாதிரி ஆயிடுச்சு இப்போலாம். இந்த ஒரு மாதம் கேப், ஒன்றரை மாதம் கேப்லாம் கிரிக்கெட் இல்லாமல் இருந்துச்சுன்னா பித்து பிடிச்சி போயிருது. என்ன வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பெருசாக குறையிற மாதிரி இருக்கே, ஓ இந்தியா மேட்ச் விளாடலையா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து through out the calendar year உங்களுக்கு வந்துட்டு இந்தியன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டீம் வந்து டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடிஐன்னு பிச்சு பிச்சு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. மிச்ச நாட்களில் வந்து ஐபிஎல் ஆடுவாங்க. எப்பயாவது இப்போ இந்த அந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட்டுச்சு பாருங்க ஒரு சின்ன கேப், இது மாதிரி எப்பயாவது ஏற்படும். அதை ஒரு நான் சீசன் நம்ம சொல்லிக்கலாம்னு வச்சுக்கணும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் கிரிக்கெட்டை லைட்டாக கொஞ்சம் அப்படியே தூசி தட்ட ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஆர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ இருக்கக்கூடிய சில மூத்த வீரர்கள் சில ஃபார்மெட்டில் மட்டுமே தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி சில ஃபார்மெட்டில் விளையாடிட்டு இருக்கக்கூடிய வீரர்கள், இந்த மாதிரி ஒரு சீனியர் பிளேயர்ஸ் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து ஆக்டிவாக அவங்களுக்குன்னு ஒரு தொண்ணூத்தாறாயிரம் ஃபேன் பேஜஸை வந்துட்டு வச்சு அவங்க நடத்துகிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்களுடைய பிஆர் ஏஜென்சி நடத்துகிறாங்கன்னு சொல்ல மாட்டேன். உண்மையாகவே நீங்கள்லாம் நம்புற மாதிரி தனிப்பட்ட நம்மளை போன்ற நபர்கள் தான் அந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஜ் ஓப்பன் பண்ணி நடத்துகிறாங்கன்னே வச்சுப்போமே அந்த தொண்ணூத்தாறாயிரம் பேஜையும். அப்படிப்பட்ட அவர்கள்லாம் அது ஒரு பிஆர் ஆக்டிவிட்டி. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேஜ்லையும் அட் அ டைமில் ஒரே கண்டென்ட், ஒரே டெக்ஸ்ட், ஒரே மேட்டரை வச்சு ஒரே ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். அது எப்படிரா தனிப்பட்ட முறையில் குஜராத்தில் இருக்கிற நீயும் குடுவாஞ்சேரியில் இருக்கிற நானும் ஒரே மாதிரி யோசிக்கிறோம், ஒரே மாதிரி டைட்டில் தம்ப்நெயில் வைக்கிறோம், அது எப்படிரா நீங்கள் யோசிக்கணும் அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி சில பிஆர் ஆக்டிவிட்டி நடக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு பில்டப் தான். ஏன்னா இப்போ வந்துட்டு ipl auction வரப்போகுது, அப்போ அதுக்கு முன்னாடி லைட்டாக தட்டி விடணும். தோனி பண்ணுறாரோ இல்லையோ, தோனி பிஆர் ஏஜென்சி பண்ணுதோ இல்லையோ, கிரிக்கெட்டை வாழ வைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய சில நபர்கள் இந்த மாதிரி லைட்டாக அப்படி தட்டி கிளப்பி விடுவாங்க. ஓகே, ஆகஸ்ட் முடிவுக்கு வந்துருச்சு, செப்டம்பர் அக்டோபர் ரெண்டு மாதம் போச்சுன்னா தலைவனே அனௌன்ஸ் பண்ணிடுவான், இப்போலேருந்து அப்படியே லைட்டாக ஆரம்பிப்போம் அப்படின்னு கிளப்பி விடுறது தான் இந்த இதெல்லாம். ஸோ இந்த பில்டப்பை கொடுத்து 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 கடைசியாக நவம்பரில் வந்து அது இப்படியும் போகலாம், இல்லை அவங்க சொன்ன மாதிரி இருக்கலாம், அது எப்படி வேணாலும் மாறும். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிஆர் ஸ்டண்ட் மாதிரி, ஒரு சின்ன மினி பிஆர் ஸ்டண்ட்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள், அந்த மாதிரி தானே தவிர நிஜமாவே தோனியோடைய அந்த டெசிஷனை அவரை தவிர்த்து வேற யாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பா விரைவில் அவர் சொல்லுவார். யார்ட்டனா முதல்ல போய் csk கிட்ட உட்காந்து என் ஸ்ரீனிவாசன்ட்ட சொல்லுவார். அவர் காசி விஸ்வநாதன் சொல்லி அங்கிருந்து அப்படியே செய்தி வரும். இவ்வளவுதானே தவிர அந்த செய்தி இன்னைக்கு வரைக்கும் முடிவாக அவருடைய மைண்ட்ல என்ன இருக்குதுங்கிறது யாருக்கும் தெரியாது. தயவு செய்து எவனா இப்படி சொன்னா நம்பாதீங்க அப்படின்றத சொல்லிட்டு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஒரு முன்னோட்டமாக வரக்கூடிய இந்த ஆக்ஷன், நவம்பர் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த ஆக்ஷன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்ஷனாக இருக்கும். எந்த டீமில் எந்தெந்த பிளேயர் இருக்க போகிறாங்க, யாரெல்லாம் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு ரீஸ்ட்ராட்டஜைஸ் பண்ண போகிறாங்கன்ற நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு, அதை பற்றி ஆக்சுவலாக ஆக்கப்பூர்வமாக பேசுறதுக்கு நானும் காத்துட்டு இருக்கிறேன். பட் நம்ம அதுக்கு முன்னாடி ஏஷியா கப்பை சந்திக்கணும். ஏஷியா கப் போன்ற நிறைய நல்ல மேட்சஸ் நமக்கு இந்தியாவுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஐபிஎலுக்கு பொறுமையாக வருவோம், நவம்பர் மாதத்துக்கு அப்படியே பொறுமையாக. அதனால் wait and watch what Dhoni will decide அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் மனம். ஓகே, பாய்.